கோவையில் காமதேனு பில்டர்ஸ் நிறுவனத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் ஸ்பைஸ் குயின் கிளை திறப்பு விழா. கோவை பாப்பநாயக்கன்பாளையத்தில் உள்ள சரவணா காம்ப்ளெக்ஸில் காமதேனு பில்டர்ஸ் கட்டுமான நிறுவனத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் ஸ்பைஸ் குயின் நிறுவனத்தின் புதிய கிளை துவக்க விழா நிறுவனர்கள் ராம சண்முகம், முத்து மாணிக்கம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. திறப்பு விழாவில் விநாயகா mission pro chancellor Dato Sri Saravanan, Dato Sri Kamakshi Devi, மூத்த வழக்கறிஞர் AR Kamaraj ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தனர். இவ்விழாவில் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி பாலச்சந்திரன், தமிழ்நாடு பார் கவுன்சில் கோ சேர்மன் அருணாச்சலம், திரைப்பட தயாரிப்பாளர் முருகானந்தம் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிறுவனர்கள் ராம் சண்முகம், AR Kamaraj ஆகியோர் கூறும்போது, பல்வேறு கட்டுமான நிறுவனங்கள் லாப நோக்கத்தின் அடிப்படையில் செயல்படுகின்றன. ஆனால் காமதேனு பில்டர்ஸ் நிறுவனம் மக்களுக்கு சேவை செய்யும் நோக்கத்தோடு குறைந்த விலையில் தரமான வீடுகளை கட்டி மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற நோக்கில் திறமையான கட்டுமான வல்லுநர்களை கொண்டு கட்டமைப்பை ஏற்படுத்தி தரமான கட்டுமான உபகரணங்களை பயன்படுத்தி நல்ல உறுதியான தரமான வீடுகளை கட்டி வழங்குவதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். எனவே நாங்கள் லாபத்தை மட்டும் மையமாக வைத்து செயல்படுவதில்லை என்று தெரிவித்தார். மேலும் ஸ்பைஸ் குயின் என்ற மற்றொரு நிறுவனத்தின் ஏலக்காய், ட்ரை ஃப்ரூட்ஸ் மற்றும் எண்ணெய் ஆகியவற்றை விற்பனை செய்கிறோம். அந்த பொருட்களும் மலை பிரதேசங்களில் விளைவிக்கப்பட்ட மற்றும் நேரடி கொள்முதல் மூலமாகவே நாங்கள் பெற்று விற்பனை செய்கிறோம். எனவே நாங்கள் தரத்திற்கும் மக்களின் நம்பிக்கைக்கும் மட்டுமே முக்கியத்துவம் அளிக்கிறோம் என்றும் லாபத்திற்காக அல்ல என்று தெரிவித்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி கோயம்புத்தூரில் காமதேனு பில்டர்ன்ற ஒரு புது நிறுவனத்தை நாங்கள் இன்றைக்கி தொடங்கியிருக்கோம். அந்த நிறுவனத்தினுடைய எம்டி மிஸ்டர் ராமசண்முகம் அவர் இன்றைக்கி கோயம்புத்தூரில் இந்த நிறுவனத்தை லான்ச் பண்ணியிருக்காரு. இந்த நிறுவனம் வந்து இந்த நிறுவனத்தினோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தரமான வீட்டு மனைகளை எல்லோருக்கும் கட்டித்தரதுன்றது அவங்களுடைய மோட்டோ. அது சமயமாக இப்போ முதல் ப்ராஜெக்ட் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு எல்லோரும் ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கி இந்த நிறுவனத்தை தொடக்க விழாவிற்கு டத்தோ ஸ்ரீ சரவணன் சார் அவர்கள் விநாயகர் மிஷன்லேருந்து வந்து தொடக்கி வச்சுருக்காரு. ரிப்பன் வெட்டி தொடக்கி வச்சுருக்காங்க. அவங்க விநாயகர் மிஷனோட டைரக்டர் டத்தோ ஸ்ரீ காமாட்சி தேவி அவர்களும் இன்றைக்கி வந்திருக்காங்க. அப்புறம் தமிழ்நாடு புதுச்சேரி bar council chairman, co chairman Arunachalam sir வந்திருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ரிட்டையர்டு பாலச்சந்திரன் சார் வந்திருக்காங்க. மற்றபடி நிறைய பேர் வந்து இந்த துவக்க விழாவை சிறப்பித்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிறுவனம் வளர்கிறதுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இவர் தான் எங்களுடைய எம்டி, காமதேனுவோட எம்டி சிறப்பாக செயல்பட்டு இந்த நிறுவனத்தை நல்லபடியாக கொண்டு வருவார். நீங்களும் நல்ல ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் வந்து architecture, planning, construction and sale. தரமான வீட்டு மனைகளை கட்டித்தரதோட அருமையான பிளானிங் பண்ணி ஆர்கிடெக்சரோட நல்ல தரமான வீட்டு மனைகளை குறைந்த விலையில் கட்டி கொடுக்க போகிறோம். அது அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய மனைகள் எல்லாருக்கும் மிகப்பெரிய தரமான உயரிய பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட பொருட்களை கொண்டு இந்த வீட்டு மனைகள் அமைக்கப்படும். இது எல்லாரும் வாங்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.